அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அரையாண்டு தேர்வு கிட்ட நெருங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. நம்ம விகரஸாக ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்காக தான் இந்த half yearly preparation series daily top ten கொஷின்ஸை பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக நீங்கள் படிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படிங்கிறத. இன்னைக்கு டே தேர்ட்டீன். டே தேர்ட்டீன்லேருந்து இனி வர நாட்களில் டாப் ஃபிஃப்டீன் கொஷின்ஸு, ஒரு கொஷின் ஃப்ரம் ஒரு லெசன். சரியா? ஃபிஃப்டீன் லெசன்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு லெசன்லேருந்தும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு கொஷினாக கொடுத்து டோட்டலாக ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வரப்போகுது. கொஸ்டின் நம்பர் ஒன், எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள். கொஸ்டின் நம்பர் டூ, படிகாரத்தின் பயன்கள். கொஸ்டின் நம்பர் த்ரீ, எஸ்ஓ டூவின் வெளுக்கும் பண்பு பண்பு. கொஸ்டின் நம்பர் ஃபோர், இடைச்செருகல் சேர்மங்கள் என்றால் என்ன, அவற்றின் புதிய பண்புகள் யாவை? கொஸ்டின் நம்பர் ஃபைவ், இணைப்பு மாற்றியங்கள் என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. இது வந்து அஞ்சாவது லெசனில் இருக்கிற கொஷின். இந்த மாற்றியம்னு வரப்ப எல்லா மாற்றியத்தையும் எடுத்துக்காட்டோடு படித்து வச்சுக்கோங்க. இந்த கொஷினை படிக்கிறப்பவே கூடுதலாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிட்டு அவங்களையும் சேர்த்து படிச்சிருங்க. அந்த ஆன்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மூணு லைனுக்கு கீழே தான் இருக்கும். எஃப்சிசி அலகு கூட்டில் மொத்த அணுக்களின் எண்ணிக்கை கணக்கீடு. எஃப்சிசி அலகு கூடு மட்டும் இல்லாமல் எளிய கனசதுர அமைப்பு எஸ்சி பிசிசி இதையும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. போலி முதல் வகை வினை என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. எட்டாவது கொஷின், தாங்கல் எண் வரையறு. ஒன்பது, எதிர் மின்முனை பாதுகாப்பு விவரி. கொஸ்டின் நம்பர் பத்து, தன் வினைவேக மாற்றி என்றால் என்ன, எடுத்துக்காட்டு தருக. இந்த தன் வினைவேக மாற்றியை பற்றி படிக்கிறப்பவே இந்த வினைவேக மாற்றி சம்பந்தமான எல்லா கொஷினையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடணும். வினைவேக மாற்றி என்றால் என்ன, வினைவேக மாற்றியின் சிறப்பியல்புகள் யாவை, தன் வினைவேக மாற்றி இங்கே இருக்குது, தளர்வு வினைவேக மாற்றி, ஊக்க வினைவேக மாற்றி, ஒரு படித்தான வினைவேக மாற்றம், பலபடித்தான வினைவேக மாற்றம், எல்லாம் ஒரே ஒரு லைன் தான் ஆன்சர். எக்ஸாம்பிளை தான் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக படிச்சுக்கணும். கூடவே உயர்த்திகள் என்றால் என்ன, வினைவேக மாற்றியின் நச்சு என்றால் என்ன, இது எல்லாமே ரொம்ப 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 important questions. Next eleventh question, ஃபீனால்கள் பிற ஆல்கஹால்கள் வேறுபடுத்துக. டுவெல்த் கொஷின், எட்டாட் வினை. தேர்ட்டீன்த் கொஷின், நைட்ரோ பென்சீனின் நைட்ரோ ஏற்றம் முந்நூற்றி எழுபத்தி மூணு கெல்வின். அது மட்டும் இல்லாமல் நானூற்றி எழுபத்தி மூணு கெல்வினில் இந்த நைட்ரோ ஏற்றம் எப்படி நடக்குது. பதினாலாவது கொஷின், புரதங்களின் இயல்பிழத்தல் என்றால் என்ன. பதினஞ்சாவது question, nylon two comma six தயாரித்தல் மற்றும் பயன்கள். இந்த நைலான் டூ சிக்ஸை படிக்கிறப்பவே நீங்கள் நைலான் சிக்ஸை படிச்சிடணும், நைலான் சிக்ஸ் சிக்ஸை படிச்சிடணும்.